السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. சங்கைக்குரிய பெருமக்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரபியுல் அவ்வல் மாசத்தினுடைய கடைசி ஜும்ஆவிலே நாம் எல்லாம் வீற்றிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த மனிதனை படைத்து அவனுக்குள்ளே சில அம்சங்களை அல்லாஹு ஒன்றாக ஒட்டி தந்திருக்கின்றான். அதில் அவனுக்கு ஏற்படக்கூடிய சந்தோஷம், மகிழ்ச்சி, கவலை, துக்கம், கஷ்டம், மன அழுத்தம், சுறுசுறுப்பு, சோம்பேறி, கோபம், பொறுமை என்று இந்த பண்புகளை எல்லாம் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா மனிதனுக்கு அல்லாஹு அவனுடைய உடலோடு ஒட்டி தந்திருக்கின்றான். கண்டிப்பாக உலகத்திலே பிறந்த அனைத்து மனிதர்களும் இந்த அனைத்து குணாதிசயங்களையும் கண்டிப்பாக தொடாமல் அவர்களால் நகர்ந்து செல்ல முடியாது. அந்த அளவிற்கு எல்லாவற்றையும் அல்லாஹு இந்த மனிதனுக்கு அல்லாஹு கொடுத்திருந்தும் கவலையிலிருந்து விடுபடுவது எப்படி என்ற சொல்யூஷனையும் அல்லாஹு கொடுத்திருக்கின்றான். துக்கத்திலிருந்து வெளிவரக்கூடிய வழிமுறைகளையும் அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். மகிழ்ச்சியாக இருக்கின்ற பொழுது எவ்வாறு எனக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்ற படிப்பினை பாடங்களையும் அல்லாஹ் கற்றுத் தந்திருக்கின்றான். சோம்பேறியாக இருக்கக்கூடியவர்களுக்கு அதிலிருந்து நீங்குவதற்குண்டான பாடங்கள், படிப்பினைகள், இப்படி வரிசையாக அனைத்து குணாதிசயங்களையும் அல்லாஹ் மனிதனோடு ஒட்டி ஒன்றாக பிறக்க வைத்திருந்தாலும் அதிலிருந்து அவன் விடுபடுவதற்குண்டான வழிமுறைகளை அழகான முறையிலே கட்டமைத்து நமக்கு நம்மளுடைய மார்க்கம் தந்திருக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்று மனிதன் அவனோடு இந்த பல குணங்களில் மிக மிக அதிகமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு செயல், ஒரு குணம் என்றால் அது சோம்பல் என்று சொல்லக்கூடிய சோம்பேறித்தனம். இந்த சோம்பேறித்தனம் அவனுடைய தாயினுடைய கருவறையிலிருந்து அவன் வெளிவருகின்ற பொழுதே இதுவும் அவனோடு சேர்ந்து ஒட்டி கொண்டே பிறந்து விடுகிறது. இந்த சோம்பல் குறித்து இஸ்லாத்தினுடைய பார்வை என்ன? யாரெல்லாம் சோம்பேறிகள், அந்த சோம்பலிலிருந்து விடுவதற்குண்டான வா வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என்ன என்பதை குறித்து குறுகிய நேரத்தில் சில விஷயங்களை மட்டும் இந்த ஜும்ஆவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய நவீன காலத்தினுடைய நவீன வளர்ச்சிகள் மனிதனுக்கு இந்த சோம்பல்தனத்தை அதிகப்படுத்திவிட்டது. நவீன வளர்ச்சிகள் சோம்பல்தனத்தை அதிகப்படுத்திவிட்டது. சோம்பல் என்றால் எல்லா காரியங்களிலேயும் சோ சோம்பேறித்தனம் மனிதனுக்கு இயற்கையாகவே இயல்பாகவே வந்துவிட்டது இல்லையா? இன்னைக்கு அம்மா பூங்காக்கு சென்று பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய, அல்லது ஒரு ஜிம்முக்கு நீங்கள் சென்று உடற்பயிற்சி கூடங்களுக்கு நீங்கள் சென்று பார்த்தால் அங்கு இருக்கக்கூடிய சாதனங்களை எல்லாம் ஒவ்வொன்றாக தனித்தனியாக நீங்கள் ஆய்வு செய்து சிந்தித்து பார்த்தால் நமக்கு அப்பொழுதுதான் புலப்படுகிறது, இது ஆட்டாங்கல்லினுடைய அந்த அமைப்பிலே இருக்கிறது, இது அம்மியினுடைய மசாலா அரைப்பினுடைய அந்த அமைப்பிலே இந்த சாதனம் இருக்கிறது, அல்லது உரலை வைத்து குத்தக்கூடிய அந்த குத்தினுடைய அமைப்பிலே இந்த சாதனம் இருக்கிறது என்பதெல்லாம் உடற்பயிற்சி கூடங்கள் நமக்கு பாடம் நடத்தி காட்டுகிறது. இது அனைத்தும் இனி வரக்கூடிய இனி வரக்கூடியங்கிறத சொல்றதை விட இப்பொழுது பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல தெளிவான நிலைமையில் வந்ததற்கு பிறகு இதெல்லாம் ஒரு ஆச்சரிய பொருளாக பார்ப்பார்கள். மசாலாவிலே அம்மி அரைப்பது, ஆட்டாங்கல்லிலே மாவு திருவுவது, அம்மியிலே நெல்லு குத்துவது, இது போன்ற விஷய விஷயங்களை எல்லாம் வரக்கூடிய சமூகம், சமுதாயம், நம்முடைய பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எல்லாம் இதென்ன வித்தியாசமாக இருக்கிறது, இது எந்த கருவி என்பதாக கேட்பார்கள். அந்த அளவிற்கு நம்முடைய நவீன வளர்ச்சிகள் வளர்ந்து கொண்டு விட்டது இல்லையா? அப்ப இதெல்லாம் நம்முடைய சோம்பல்தனத்தை ஒரு சின்ன உதாரணத்திற்கு சொன்னேன். இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய சோம்பல்தனத்தை அதிகப்படுத்துவதற்குண்டான மிக முக்கியமான அம்சங்களாக இந்த நவீன காலம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிரிட்டனில் நடந்த ஒரு ஆய்வு, அந்த ஆய்வில் உளவியல் ரீ உளவியல் ரீதியான ஒரு ஆய்வு நடத்தப்படுகிறது. அந்த ஆய்விலே சோம்பேறித்தனத்தை குறித்து சில விஷயங்களை நமக்கு சொல்லுவார்கள். அதிர்ச்சியான ஆச்சரியமான விஷயம். சோம்பல்தனத்தை பற்றி அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆய்வினுடைய முடிவு என்ன தெரியுமா? சோம்பேறித்தனம் உள்ள ஒரு மனிதனுடைய உடலும் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய உடலும் இரண்டும் ஒன்று என்பதாக சொல்லுகின்றார்கள். சோம்பேறியாக இருக்கக்கூடியவனுக்கு நோய் நொடி இல்லை, பேசாம தான் உட்கார்ந்துருக்கான், எந்த நோயும் கிடையாது. ஆனால் உண்மையிலே நோயால் பாதிக்கப்பட்டவனுக்கு என்ன மனோநிலை, என்ன உடல் அமைப்பு இருக்குமோ அதே மனோநிலை, அதே உடல் அமைப்பு சோம்பேறித்தனம் உடையவனுக்கும், சோம்பல் யாருடைய உடலிலே இருக்கிறதோ அவனுக்கும் அந்த இரண்டு உடல்களும் ஒன்று என்பதாக பிரிட்டனுடைய ஆய்வு நமக்கு அழகான முறையிலே உளவியல் ரீதியாக நமக்கு சொல்லித் தருகிறது. அதனால்தான் சிறு குழந்தைக்கு ஆரம்ப பள்ளிக்கூடத்தினுடைய பாடசாலையில் பாடசாலையில் ஒரு விஷயத்தை சொல்லுவார்கள், ஒரு கதையை ஒன்று சொல்லுவார்கள். முயல் ஆமையினுடைய ஓட்டப்பந்தயம். முயல் ஆமையினுடைய ஓட்டப்பந்தயத்தை சொல்லி முயலை போன்று சோம்பேறியாக இருந்து விடாதே, வந்த சந்தர்ப்பத்தை நீ விட்டு விடாதே என்ற பாடமெல்லாம் குழந்தைகளுக்கு நடத்தப்படும். ஆமைதானே, அது லேசான முறையிலே தவழ்ந்து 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 வருவதற்குள் நாம் ஒரு தூக்கத்தை தூங்கிவிடலாம் என்பதாக முயல் தூங்குகிறதல்லவா, அந்த தூக்கத்தை பயன்படுத்தி அது சிறிது சிறிது அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து முதலிடத்தை ஆமை பிடித்தது என்ற பாடமெல்லாம் பள்ளிக்கூடங்களிலே நடத்தப்படும். என்ன சொல்லித் தருகின்றார்கள் என்றால், நாம் நினைக்கக்கூடிய இப்பொழுது செய்யலாம் என்ற அந்த காரியத்தை நாளை செய்யலாம் என்பதாக, அப்புறம் செய்யலாம் என்பதாக நினைக்கக்கூடிய அந்த நினைப்பு மிகப்பெரிய ஒரு தோல்விக்கு அது ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்பதாக அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருவார்கள். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, குர்ஆனுக்குள்ளே சென்று பார்க்கலாம். சோம்பல்தனத்தால் எதையெல்லாம் இழந்தார்கள், என்னென்ன பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டார்கள் என்பது குர்ஆனுக்குள்ளே சென்று பார்க்கலாம். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவருடைய கௌமை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே பேசுகின்றான். மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய கூட்டத்திற்கு இஸ்ரவேலர்கள் என்பதாக நாம் அறிந்திருக்கின்றோம். பனி இஸ்ரவேலர்கள். இந்த பனி இஸ்ரவேலர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே அழகான முறையிலே அல்லாஹ் பேசுகின்றான். காலு யா மூசா இன்னா இன்னா லன் நதுகுலஹா அபதம் மா தாமு ஃபீஹா ஃபத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. ஒன்றுமில்லை, மூசா அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் அந்த மக்களை பார்த்து, அந்த பனு இஸ்ரவேலர்களை பார்த்து, ஜெரிகோ என்ற அந்த கூட்டத்திற்கு எதிராக நாம் யுத்தம் செய்யலாம், எல்லாரும் வாருங்கள் என்பதாக அழைப்பு கொடுக்கிறாங்க. அழைப்பு கொடுக்கிறாங்க. அந்த அழைப்பு கொடுக்கக்கூடிய அத்தருணத்தில் இந்த பனு இஸ்ரவேலர்கள் சொன்ன அந்த சொல்லை அல்லாஹ் பதிவு செஞ்சு காட்டுறான். அவங்களெல்லாம் சொன்னார்களாம், நிச்சயமாக இன்னா லன் நதுகுலஹா அபதம் மாதாமு ஃபீஹா, கண்டிப்பாக நாங்கள் கண்டிப்பாக சத்தியமாக நிச்சயமாக போரிடுவதற்கு நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் வரமாட்டோம் என்பதாக சொன்னார்களாம். அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு சில நபர்கள், அல்லாஹ் அதனுடைய மேலாயத்திலே அல்லாஹ் சொல்லுவான், அந்த நபர்கள் சொன்னார்களாம், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஃபிரௌனுடைய அந்த கூட்டத்தை அழிக்கின்ற பொழுது செங்கடலை அல்லாஹ் பிளந்து உங்களுக்கு உதவி செய்தான் இல்லையா? நீங்க ஒன்றும் செய்யலை, நீங்க என்ன செய்யல, ஒண்ணுமே செய்யல. மூசா அலைஹிஸ்ஸலாம் என்னோட வாங்கன்னு சொன்னாங்க, அவங்களோட பின்தொடர்ந்து தான் நீங்கள் போனீர்கள். உதவி செய்தது யார்? அல்லாஹ் உதவி செய்தான். எப்படி உதவி செய்தான்? கடலை பிளந்து அதற்குள்ளே சென்று அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான் இல்லையா? அது மாதிரி மூசா இப்ப கூப்பிடுறாரு. அந்த மக்கள் சொன்னாங்க, அது மாதிரி மூசா இப்ப கூப்பிடுறாரு, நம்ம சும்மா போயாவது நிற்போம் யுத்தத்துல, வாள் எடுக்க வேண்டாம், அடிக்க வேண்டாம், அவர்களோடு யுத்தம் செய்ய வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம், சும்மா போய் நிற்போம், அல்லாஹ் உதவி செய்வான் என்று சொன்னதற்கு பிறகும் அவர்கள் சொன்ன வார்த்தையை அல்லாஹ் பதிவு செய்து காட்டுகின்றான். எவ்வளவு ஒரு ஒரு மோசமான வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தினார்கள். ஃபதுஹப அன்த ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹாஹுனா காயிதூன். மூசாவே, நீயும் உன்னுடைய ரப்பும் சென்று நீங்கள் யுத்தம் செய்யுங்கள் என்று சொன்னார்களாம். என்ன சொன்னார்களாம்? நீயும் உன்னுடைய ரப்பும் சென்று நீங்கள் யுத்தத்திற்கு சென்று விட்டு வெற்றி வாகை சூடிவிட்டு வாருங்கள். இன்னா ஹாஹுனா காயிதூன், நாங்கள் எல்லாம் இருந்த இடத்திலேயே அப்படியே நாங்கள் உட்கார்ந்து இருக்கின்றோம் என்று சொன்னார்களாம். சோம்பேறிகளுக்கு அல்லாஹ் காட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு உதாரணம். அல்லாஹ் ஜலஷானஹு தஆலா இப்படி அவர்கள் வந்த வாய்ப்பை இழந்ததின் காரணமாக அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த விளைவு என்ன தெரியுமா? அடுத்த ஆயத்து பேசுகிறது. அடுத்த ஆயத்து பேசுகிறது. வந்த சந்தர்ப்பம், ஒரு நபியினுடைய சொல்லு, அல்லாஹுவினுடைய கட்டளை அனைத்தையும் மீறி தன் உடல் பாதிக்கப்பட்டுவிடும், தான் என்ன செய்து விடுவோம், களைப்பாக ஆகிவிடுவோம், தன்னுடைய வாளுக்கு வேலை வந்துவிடும், ரத்தம் ஓட்டப்படும், நம்முடைய உயிரே போய்விடும் என்ற அந்த சோம்பல்தனத்தினுடைய உச்சத்தின் விளைவின் காரணமாக அல்லாஹ் அந்த பனு இஸ்ரவேலர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், கால ஃபஇன்னஹா முஹர்ரமத்துன் அலைஹிம் அர்பஈன சனா யதீஹூன ஃபில் அர்து. நாற்பது வருஷங்கள் அவர்களை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இஸ்ரவேல் பாலைவனத்திலே, தீ என்று சொல்லக்கூடிய இஸ்ரவேல் பாலைவனத்திலே இடமில்லாமல், அவர்களுக்கு இருக்கை இல்லாமல், நாடு இல்லாமல் அவர்களை அல்லாஹ் அலைய வைத்ததாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே அழகான முறையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, இது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த தண்டனை. இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம், பாடம் படிப்பினை என்னவென்றால், நமக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கிடைக்கின்ற பொழுது அதை தாமதப்படுத்தாமல் சுறுசுறுப்போடு உடனே அதை நாம் செய்து முடிக்க வேண்டும். நாளை பார்த்து கொள்ளலாம் என்று இருக்கக்கூடாது. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி பைத்துல் ஹலா என்று சொல்லக்கூடிய பாத்ரூமுக்கு போறாங்க. போகக்கூடிய அந்த நேரத்தில் ஒருத்தர் வந்து சொல்றாரு, எனக்கு உங்க ஜுப்பாவை யாசகம் யாசகமாக கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. மேலே அணிஞ்சிருந்த சட்டையை கேட்கிறாரு, எனக்கு யாசகமாக கொடுங்க அப்படின்ட்டு. போகும்போதே கலட்டி கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. போகும்போதே கலட்டி கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. போயிட்டு வந்ததற்கு பிறகு அங்குள்ள மாணவர்கள் எல்லாம் கேட்டார்கள், ஏன் போனதற்கு பிறகு வந்து பொறுமையாக கொடுத்திருக்கலாமே, ஏன் இவ்வளவு அவசரம் என்று கேட்டார்கள். அதற்கு இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நான் போய் என் தேவையை முடித்துவிட்டு வருவதற்குள் என் கல்பு மாறிவிட்டால், என் உள்ளம் மாறிவிட்டால், கொடுக்காதே என்ற எண்ணம் வந்துவிட்டால் கண்டிப்பாக நான் நிராசையாளர்களுடைய பட்டியலிலே நான் ஆகியிருப்பேன். அதனால்தான் உடனே அவருக்கு நான் கலட்டி கொடுத்து விட்டு சென்றேன் என்பதாக சொன்னார்களாம். அதே போலதான் நாளை பார்த்து கொள்ளலாம், அப்பொழுது பார்த்து கொள்ளலாம் என்பதாக பிறகு தள்ளி போடுதல் இருக்கிறது. அது நம் மார்க்கம் முழுமையாக வன்மையாக அதை வெறுக்கிறது என்பதை இந்த ஆயத்து நமக்கு அழகான முறையிலே சொல்லித் தருவதோடு மட்டுமல்லாமல், நாம் சோம்பலாக இருந்தால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நமக்கு வரவேண்டிய வெகுமதிகளையும் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவான் என்பதையும் இந்த ஆயத்து நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, புகழ்பெற்ற உல உளவியல் அறிஞர் சிம்மண்ட் பிராய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உளவியல் அறிஞர் ஒருத்தர் ஒரு சோம்பேறி சம்பந்தமாக, சோம்பல் சம்பந்தமாக ஒரு விஷயத்தை நமக்கு பதிவு செய்து காட்டுகிறார். சோம்பல் என்பது பாவத்தை கண்டறிவதற்குண்டான அற்புதமான சந்தர்ப்பம் என்று சொல்லித் தருகிறார். எவ்வளவு அழகான அழகான விஷயம் என்று பாருங்கள். அவர் சொல்றாரு, பாவத்தை கண்டறிவதற்குண்டான அற்புதமான விஷயம், அற்புதமான குணம் இந்த சோம்பேறித்தனம் என்பதாக சொல்லித் தருகிறார். உண்மைதான். சோம்பேறியாக அமைதியாக மௌனமாக இருந்தால் தன்னுடைய சிந்தனை எல்லாம் கெட்ட செயல்பாட்டின் பக்கம் அலைமோதி செல்கிறதை நாம் பார்க்கின்றோமா இல்லையா? எப்படியெல்லாம் பாவம் செய்யலாம், எப்படியெல்லாம் ஏமாத்தலாம், என்னென்ன பாவ காரியங்கள் இருக்கிறது என்பதையெல்லாம் கண்டறியக்கூடிய ஒரு வழியை நமக்கு இந்த சோம்பல்தனம் நமக்கு காட்டிவிடும் என்பதை அழகான முறையிலே அவர் சொல்லித் தருகின்றார். அதனால்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே யஹ்யா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அன்னவர்களை பார்த்து அல்லாஹ் சொன்னான், யா யஹ்யா ஹுதில் கிதாப பி குவ்வா என்பதாக அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். என்ன யஹ்யாவே, நீங்கள் குவ்வா, இந்த கிதாபை, இந்த வேதத்தை நீங்கள் பிடிங்கள். எப்படி? இந்த குவ்வாங்கிறதுனுடைய பொருள் என்னவென்றால் உற்சாகத்தோடு, எதோடு? உற்சாகத்தோடு செயல்பட வேண்டும் என்ற அந்த ஆர்வத்தோடு நீங்கள் இந்த வேதத்தை பிடித்து நீங்கள் செயல்படுங்கள் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். எந்த வேலையை நாம் செய்தாலும் சரி, அதை உற்சாகத்தோடு ஆர்வத்தோடு நாம் செய்தோம் என்றால் நம்மிடமிருந்த அந்த சோம்பல்தனம் போய்விடும் என்பதையும் குர்ஆன் நமக்கு தெளிவாகவே பாடம் நடத்தி காட்டுகிறது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இன்னொரு ஆயத்தில் அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான், வலா யஅதூன ஸலாத்த இல்லா வஹும் குசாலா என்பதாக அல்லாஹ் சொல்றான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் தொழுகைக்கு வருகின்ற பொழுது சோம்பேறியாக வருவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எப்படி வருவார்கள்? சோம்பேறியாக தொழுகைக்கு வருவார்கள் என்பதனுடைய பொருள் என்ன? நபர்கள் இருக்கின்ற பொழுது அல்லதீன யுராஊன, அல்லாஹ் குர்ஆன்ல அதையும் சொல்றான். பிறர்கள் பார்ப்பதற்காக வேண்டி நாம் தொழுகையாளி என்பதை என்பதை காட்டுவதற்காக வேண்டி தொழக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாருமே இல்லை, யாருமே பார்க்கவில்லை என்றால் தொழுகையினுடைய நேரம் வந்தால் அவர்கள் தொழாமல் அதை விட்டு விடுவார்கள் என்பதை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா வஹும் குசாலா என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனிலே தெளிவாக அழகான முறையில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதனால் தான் நமக்கு அழகான ஒரு துவாவை நமக்கு கற்றுக் கொடுத்தார்கள். நீங்கள் எப்பொழுதும் அல்லாஹ்விடத்தில் கரம் ஏந்தி நீங்கள் துவா செய்தாலும் இந்த துஆவை நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கண்டிப்பாக நீங்கள் செய்து விடுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல். யா அல்லாஹ், எனக்கு இயலாமையிலிருந்தும் எனக்கு இயலாமையிலிருந்தும் சோம்பேறித்தனத்திலிருந்தும் யா அல்லாஹ் என்னை நீ பாதுகாப்பாயாக என்ற துஆவை நீங்கள் அல்லாஹ்விடத்திலே கேட்டுக்கொண்டே வாருங்கள். இல்லை என்றால் பெரிய இழப்புகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவின் மூலியமாக நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அஜிசு கசலு ரெண்டு வார்த்தை அரபியில் இருக்கு.
அஜிஸ் என்றால் இயலாமை, கசல் என்றால் சோம்பேறித்தனம். இந்த இயலாமை என்றால் பொதுவாகவே செய்ய வேண்டிய காரியத்தை செய்ய முடியாமல் போய்விட்டால் அதற்கு பெயர் இயலாமை என்பதாக சொல்லுவார்கள். உதாரணத்துக்கு தன்னுடைய மகளுக்கு திருமணம் முடிச்சு வைக்கணும், அவரால் திருமணம் முடிச்சு வைக்கலை, ஓகேவா, அப்படி போயிருச்சு அப்படின்னா அது அவருக்கு ஏற்படக்கூடிய மிகப்பெரிய துயரம், அது இயலாமை. அதே மாதிரி நம்ம யார்ட்டையாவது கடன் வாங்கியிருப்போம், அந்த கடனை நம்மளால் திருப்பி கொடுக்க முடியவில்லை என்றால் அது மிகப்பெரிய ஒரு கேவலம், அது இயலாமை. அதே போன்று ஒரு வாக்குறுதியை நம்ம கொடுத்துருக்கோம், அந்த வாக்குறுதியை சரியான முறையில் நாம் நிறைவேற்றவில்லை என்றால் அதற்கு அது நமக்கு ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு அசிங்கம். இதெல்லாம் அஜிஸ் என்ற பட்டியலிலே வரும். அதே போன்று கசல் என்றால் உற்சாகம், உத்வேகத்தோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்பதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்திலே அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சுறுசுறுப்பானவர்கள் எப்படி இருப்பார்கள் என்பதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். சுறுசுறுப்பானவர்கள் எப்படி இருப்பார்கள்? யதஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜிஇ யதுஊன ரப்பஹும், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் தெரியுமா? அதிகாலை நாலு மணி மூன்று மணிக்கு மேல் அவர்களுக்கு தூக்கம் வராது. அல்லாஹ் அர்த்தம் சொல்றான். நாலு மணி மூணு மணிக்கு மேல் அவர்களுடைய கண்கள் உறங்காது, அவர்களுடைய விலா எலும்புகள் எல்லாம் புழுவை போன்று நெளிந்து கொண்டிருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்றான். எதுக்கு நெளியுது? ஆஹா, எழ வேண்டுமே, தஹஜ்ஜத்து தொழ வேண்டுமே, அதற்கு பிறகு சுபுகு தொழுக வேண்டுமே, இபாதத்து செய்ய வேண்டுமே, குர்ஆன் ஓத வேண்டுமே, திக்ர தஸ்பீகிலே தன்னை ஈடுபடுத்த வேண்டுமே, நற்காரியங்களை புரிய வேண்டுமே என்பதாக அவர்கள் அப்படியே புழுவை போன்று நெளிந்து கொண்டிருப்பார்கள் என்பதாக அல்லாஹ் யத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜி என்ற ஆயத்திலிருந்து அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அழகான முறையிலே நமக்கு சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, இன்று நம்மை குறிப்பாக வாலிபர்களை சோம்பேறிப்படுத்தக்கூடிய ஏராளமான சாதனங்கள் இன்று உலகத்திலே வந்துவிட்டது. அது தன்னுடைய மொபைல் போனுக்குள்ளேயே நிறைய இருக்கிறது இல்லையா? ரம்மி ஆடுங்கள், நிறைய பணம் சம்பாதியுங்கள், வருதா இல்லையா விளம்பரம்? ரம்மி விளையாடுங்கள், நிறைய பணம் சம்பாதியுங்கள், வேலைக்கு போக வேணாம், படிக்க வேணாம், எங்கேயும் நீங்கள் வேர்வை சிந்த வேண்டாம் இல்லையா? ஒரு முப்பது வருஷம் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் வியர்வை உழைப்புக்கு அடையாளமாக இருந்தது, நடை உழைப்பு உழைப்பிற்கு அடையாளமாக இருந்தது. இன்று வியர்வையும் இல்லை, அதே நேரத்தில் நம்மள்ட்ட நடையும் இல்லை. இந்த ரெண்டுமே நம்மை விட்டு சற்று அதிகமாகவே தூரம் சென்று விட்டது என்று சொல்லலாம் இல்லையா? அப்ப மொபைல் போனை வைத்துக்கொண்டு ஜூஃபி விளையாடுங்க, ஜூஃபின்னு ஒரு ஆப்பு, அது விளையாடுங்க, லூடு விளையாடுங்க, my eleven circle விளையாடுங்கள், ட்ரீம் லெவன் விளையாடுங்கள் என்பதாக நிறைய வருகிறதா இல்லையா? இதெல்லாம் ஒரு மனிதனுடைய அறிவை மங்கச் செய்து சோம்பேறி என்ற தனத்திற்கு அந்த அந்த கெட்ட விஷயத்திற்குள்ளே அவனை மூழ்கடித்து அவனை ஒன்றுமில்லாமல் ஆக்குவதற்குண்டான வழியைத்தான் அது செய்கிறது என்பதை நாம் இன்றைய நவீன காலத்திலே நம்மால் பார்க்க முடிகிறது.
அதே போன்று இந்த சோம்பலை நீக்குவதற்குண்டான சில வழிமுறைகளையும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நமக்கு சுருக்கமாக சில விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். அதில் ஒன்று, உரிய நேரத்தில் உன்னுடைய கடமையை நீ சரியாக செய்துவிடு. சோம்பேறியே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு சில விஷயங்களை சொல்றாங்க, நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. உரிய நேரத்தில் தன்னுடைய கடமையை சரியாக நீ வந்து அதை நிறைவேற்றிவிடு, பின்னால் பார்த்து கொள்ளலாம், அப்புறம் செய்து கொள்ளலாம் என்ற தாமதம் உன் வாழ்வில் வர வேண்டாம் என்பதாக முதல் விஷயத்தையும், இரண்டாவதாக உன் தூக்கம் அல்லாஹ் உனக்கு கொடுத்த மிகப்பெரிய அருட்கொடை, அந்த தூக்கத்தை அளவோடு நீ தூங்கிக்கொள் என்பதாக இரண்டாவது விஷயத்தை நமக்கு மார்க்கம் சொல்லித் தருகிறது. மூன்றாவதாக சாக்கு போக்கு சொல்லி செயல்பாடுகளை தள்ளி போடாதே என்பதாக மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஏதாவது சாக்கு போக்கு சொல்றது, அப்புறம் இப்போ அது வந்துச்சு இது வந்துச்சு அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அதனால முடியல அப்படின்னு சொல்றோமா இல்லையா? அது போன்ற சாக்கு போக்குகள் சொல்லி உன்னுடைய வேலைகளை நீ தள்ளி போடாதே என்று சொல்லிவிட்டு உன்னுடைய உடல் பயிற்சியை, உன் உடலை பயிற்சியின் மூலியமாக அதை நீ சரி செய்து கொள், இல்லை என்றால் உடல் உறுப்புகள் சோம்பலாக ஆகிவிடும் என்பதாக மார்க்கம் நாலாவது நமக்கு உபதேசத்தை நமக்கு சொல்லிவிட்டு கடைசியாக ஒரு விஷயத்தை அழுத்தமாக நம் மார்க்கம் சொல்லும். என்ன தெரியுமா? நீ பழகக்கூடிய நண்பன் நல்ல நண்பனாங்கிறத பார்த்து பழகிக்கன்னு சொல்லுது. இது ஹஜ்ஜிலையும் உம்ராவிலையும் பார்க்கலாங்க. ஹாஜியெல்லாம் போயிட்டு வந்திருக்காங்க, அவங்கள்ட்ட கேட்டு பாருங்க. ஹஜ்ஜு உம்ரால நம்ம ரூம்பில் மாட்டுறவங்க சோம்பேறியாக மாட்டிட்டாங்கன்னு வைங்களேன், தொலைஞ்சு போச்சு, இபாதத்து நாசமாக போச்சு. வெயிலாக இருக்கு, அசரில் போய் லுகரை தொழுதுக்குருவோம். எப்படி வெயிலா இருக்கு, அசர்ல போய் லுகரை தொழுதுக்குருவோம். நேற்று தானே ஒரு உம்ராவை முடித்தோம், ரெண்டு நாள் கழிச்சு அடுத்து இன்னொரு உம்ராவை முடிப்போம். சுபுகுக்கு எந்திரிக்க முடியலை, வெளியில வாசல்ல ரோட்லேயே தொழுதுக்குருவோம். இப்படியெல்லாம் சொல்லக்கூடிய நண்பர்களோடு நீங்கள் பழகிவிடாதீர்கள் என்பதாக நமக்கு மார்க்கம் தெளிவான அழகான ஒரு வழிகாட்டுதல் நமக்கு காட்டுகிறது. நம்மளுடைய சேரக்கூடிய நண்பன் இபாதத்தாளியாக இருக்கணும், வணக்கசாலியாக இருக்கணும், அல்லாஹ்வினுடைய சிந்தனை உள்ளவனாக இருக்க வேண்டும், தொழுகையாளியாக இருக்க வேண்டும், தவறு செய்கின்ற பொழுது தடு தடுப்பவனாக இருக்க வேண்டும். இப்படி இருந்தால் அவன் சிறந்த உற்சாகமுள்ள ஒரு முஃமினாக இருப்பான் என்பதைத்தான் இத்தனை ஆயத்த ஹதீஸ்களும் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இப்படிப்பட்ட சோம்பேறித்தனத்திலிருந்தும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மை காப்பாற்றி சுறுசுறுப்பான பக்கா முஃமினாக அல்லாஹ் நம்மை வாழ வைப்பானாக. வாஹிர் தாவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.